நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் வெள்ளாளப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் பஸ் வசதி இருக்கிற இடங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வடக்கு பார்த்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. 30க்கு 50, 1500 சதுரடி நிலங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1800 ரூவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை 1800 ரூவா தாங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பிளாட்டுக்குள்ளார எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. அது இல்லாத பஸ் ஸ்டாப்புக்கு பக்கங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வந்தால் இடங்க, அந்த அளவுக்கு பக்கம். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எனி டைம் பஸ் வசதி இருக்கிற இடங்க. எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெள்ளாளப்பட்டி பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வந்து.